ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. சினிமாவில் நடக்கக்கூடிய தினசரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் லுக்கை பாருங்க. SSM என்டர்டைன்மெண்ட்டுடைய தயாரிப்பில் M.ராஜேஷ் டைரக்ஷன்ல ஜெயம் ரவி, பிரியங்கா மோகனுடைய நடிப்புல உருவாகி வரக்கூடிய திரைப்படம் தான் பிரதர்ஸ். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாங்க. அண்ட் ரீசெண்டாக இந்த படத்துல இருந்து மக்காமிஷின்ற சாங் வந்து ரிலீஸ் ஆயிருந்தது. சாண்டியுடைய கொரியோகிராஃபியில் அந்த பாடல் வந்து சூப்பர் சூப்பர் ட்ரெண்டிங்ல வந்து சோஷியல் மீடியால இருந்தது. அண்ட் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா 10 மில்லியன் வியூஸ் வந்து சோஷியல் மீடியால போயிருக்குது. அண்ட் அதை வந்து கொண்டாடுற விதமாக போஸ்ட்டும் வந்து படத்தினர் வெளியிட்டிருக்காங்க. பிரியங்கா மோகன் ரீசெண்டாக எடுத்து அவங்களோட ஃபோட்டோஸை அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணி அதுக்கு எக்கச்சக்கமான லைக்ஸ் அவங்களோட ஃபேன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. லெமன் லீஃப் கிரியேஷனுடைய தயாரிப்பில் ஐபி முருகேஷ் அவங்களுடைய டைரக்ஷன்ல யோகி பாபு, லட்சுமணனுடைய நடிப்புல உருவாக்கி வரக்கூடிய திரைப்படம் தான் மலை. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு டி இமான் அவர்கள் இசையமைச்சிருக்காங்க. இப்போ அவருடைய இசையில கண்ணு சார ஆறாறுன்ற பாடல் வந்து ரிலீஸ் ஆகி சோசியல் மீடியால சூப்பர் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்குது. ஐஸ்வர்யா தத்தா பிரவுன் சாக்லேட் பிரவுன்ல தோத்தி பிரெஞ்சு பேட்டர்ன்ல இருக்கக்கூடிய ட்ரெஸ்ல அவங்க எடுத்துட்ட போட்டோஸ் இப்போ அவங்களுடைய சோசியல் மீடியால ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதை பார்க்கலாம் வாங்க. மில்லியன் ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் குகன் சென்னியப்பனுடைய டைரக்ஷன்ல வெளிவந்து வெற்றிகரமாக ஓடின திரைப்படம் தான் வெப்பன். அண்ட் இந்த திரைப்படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல சத்யராஜ், வசந்த் ரவி எல்லாம் நடிச்சிருந்தாங்க. அண்ட் இப்போ இந்த படம் வந்து ரீசெண்டாக OTTல ரிலீஸ் ஆயிருந்தது. தொடர்ந்து 3 வாரமா ட்ரெண்டிங் நம்பர் 1ல இருந்துகிட்டு இருக்கு. இதை வந்து கொண்டாடுற விதமா படத்தினர் போஸ்ட் வந்து ரெடி பண்ணி அனுப்பியிருக்காங்க சோசியல் மீடியால. அதுவும் வந்து அவங்களோட ஃபேன்ஸ் வந்து ட்ரெண்ட் செய்யப்பட்டிருக்கு. எமி ஜாக்சன் இப்போ ரீசெண்டாக அவங்களுடைய வெட்டிங்கான ஃபோட்டோஸை வந்து இப்போ அவங்களுடைய சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டே ஆஃப் வெட்டிங் அப்படின்னு சொல்லி போட்டு அதில் அவங்க புது பியூட்டிஃபுல்லான ஃப்ளாரல் பிரிண்டட்ல அண்ட் இருக்கக்கூடிய அழகான ஒயிட் வெட்டிங் ட்ரெஸ்ல இருக்கிற ஃபோட்டோஸும் அதுக்காக நிறைய லைக்ஸ் வந்து அவங்களோட ஃபேன்ஸ் கொடுத்துருக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கான விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக.
சத்யஜோதி ஃபிலிம்ஸுடைய தயாரிப்பில் பாண்டியராஜுடைய டைரக்ஷன்ல மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவங்களுடைய நடிப்புல இப்போ உருவாகி வரக்கூடிய படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல தேசிய விருது அனௌன்ஸ் பண்ணிருக்கக்கூடிய நித்யா மேனன் அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்கன்ற அப்டேட்டை படத்தினர் சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் இன்னும் ஃபர்தரா படத்துல வேற யாரும் நடிச்சிருக்காங்க காஸ்டிங் பத்தின அப்டேட்டை கூடிய சீக்கிரத்துல சொல்லுவோன்ற அப்டேட்டையும் சொல்லியிருக்காங்க. காலை மானே இப்போ ரீசெண்டாக ஒரு ஈவெண்ட்ல கலந்துக்கிட்டாங்க. அண்ட் அப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒர்க் பண்ணிருக்கக்கூடிய ட்ரெஸ்ல அவங்க எடுத்துக்க ஃபோட்டோஸ் அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது வந்து செம்ம குட்டி பியூட்டிஃபுல்லாக இருக்கிறாங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். SLS films தயாரிப்பில் கேசவ் ப்ரொடக்ஷன் வழங்கக்கூடிய படம் தான் ஃபோர் சிக்னல். அண்ட் இந்த திரைப்படத்தை மகேஸ்வரன் கேசவ் அவங்க தான் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல புகழ், காத்து கருப்பு கலை மற்றும் பலர் நடிக்கிறாங்க. அண்ட் படம் வந்து கூடிய சீக்கிரத்துல அடுத்தடுத்த அப்டேட் வர்றதுக்காக காத்துட்டு இருக்குன்ற விஷயத்தையும் படத்துல சொல்லியிருக்கிறாங்க. நந்திதா கவுடா இப்போ அவங்களுடைய ஃபோட்டோஸ் ரீசெண்டாக எடுத்திருந்தாங்க. அண்ட் அதில் அவங்க ரொம்ப கேஷுவலாக இருக்கிற ஃபோட்டோஸ்லாம் அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது இந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. பிரின்ஸ் பிக்சர்ஸ் தயாரிப்பில் தமிழரசன் பச்சைமுத்துடைய டைரக்ஷன்ல அட்டகத்தி தினேஷ் மற்றும் ஹரிஷ் கல்யாணுடைய நடிப்புல உருவாக இருக்கக்கூடிய திரைப்படம் தான் லப்பர் பந்து. அண்ட் இந்த திரைப்படம் வந்து செப்டம்பர்ல ரிலீஸ் ஆக போகுதுன்னு படத்தை சொல்லியிருக்கக்கூடிய இந்த நேரத்துல படத்தினுடைய ட்ரைலரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சோசியல் மீடியால ஹரிஷ் கல்யாண் ஃபேன்ஸும் அட்டகத்தி தினேஷுடைய ஃபேன்ஸும் இதை ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க. கீர்த்தி சுரேஷ் அவங்களுடைய ப்ரீவியஸ் மூவியோட ப்ரொமோஷனில் கலந்துட்ட ஃபோட்டோஸ் இப்போ ரீசெண்டாக அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதில் ஒன்றுல பார்த்தீங்கன்னா கிரே சாரி இல்லை அவங்க எடுத்துக்க ஃபோட்டோஸ் அவ்வளோ குட்டி பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் தான் உங்களுக்கு நேச்சுரல் ஸ்டார் நானி அவங்களுடைய நடிப்புல டிவிவி என்டர்டெயின்மெண்ட்டுடைய தயாரிப்புல விவேகாத்ரே அவங்களுடைய டிரெக்ஷன்ல இன்னும் ஒரே நாள் ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் சரிபோதா சனிவாரம். தமிழ்ல வந்துட்டு சூர்யாவின் சனிக்கிழமைன்னு டைட்டில் வச்சிருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து இந்த வீக்கெண்ட் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அதுக்கான புக்கிங்கை வந்து ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அதுல செம்ம ரெஸ்பான்ஸ் வந்து இருக்குது. ஸோ அது முக்கியமாக நானுடைய ஃபேன்ஸ்லாம் இப்போவே வந்து அதிகபட்சமான ப்ரீ புக்கிங் பண்ணி படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷனை அதிகப்படுத்தி இருக்கிறாங்கன்னு படக்குழு தெரிவிச்சிருக்காங்க.
அண்ட் இதே போல இன்னும் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்ல காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay தளத்தையும் அதே போல vplay YouTube channel subscribe பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.